நல்லா காரசாரமாக ஒரு கனவா கிரேவி எப்படி செய்து பார்க்கலாமா? அதுக்கு குக்கர் வந்து வச்சுக்க வேண்டியதான். குக்கர் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியதுதான். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆனவுடனே 2 போல் தக்காளி அதையுமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இது வதக்கிறதுலேயே பாதி நம்ம விசில் விடும்போது சரியாயிடும். வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனும் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, அது ஒரு 1/4 ஸ்பூன். வெறுமிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வதக்கி எடுத்துகிட்டு நான் வந்து அரை கிலோ போல் கனவா மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட வேண்டியது தான். நம்மளுக்கு கனவா மீனில் ஆல்ரெடி நல்லாவே நீர் சத்து நிறையவே இருக்கும். அதனால நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சாவே அது நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான். கறி போல் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கரம் மசாலா சேர்க்கறதுனால. சின்ன கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து தண்ணி நீங்கள் இப்போ ஊற்றுறது என்னமோ ஒரு கப்பு தான். இப்போ நீங்கள் அதை விசில் விட்டுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 2 விசில் போல் நம்ம விட்டு எடுத்திங்கன்னா நல்லா வந்து பஞ்சு போல் வெந்துடும். நீங்கள் கனவா மீன் செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலதாக ரஃப்பாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி விசில் விட்டு செய்யும் போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். நல்லா 2 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது தான். இப்போ விசில் வந்துடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி இந்த குக்கரில் இருக்கிறத நம்ம கடாயிலே இல்லை குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து கடாயில் வந்து செஞ்சுக்கிட்டேன். நல்லா கடாயை நல்லா ஹீட் பண்ணி இந்த மாதிரி அந்த கனவா மீன் எல்லாத்தையுமே வந்து அந்த கடாயில் மாற்றிக்க வேண்டியது தான். மாற்றிட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிடும். வடிஞ்சிட்டு உங்களுக்கு கிரேவியாக வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு வந்து ஃப்ரை மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாதத்துக்கு போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொத்தமல்லாம் தூவி சாப்பிட வேண்டியது தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ரசம் சாதம் சாம்பார் சாதத்தில் வச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை போட்டுற வேண்டியது தான். உங்களுக்கு கையிலே நான் வந்து அதை பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு நல்லாவே வந்து கனவா ரெடி ஆகிடும். ரெண்டு ரெண்டு விசில் வச்சா போதும், சூப்பரான பஞ்சு போல் கனவா ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.